عن عمرو بن شعيب عن أبيه عن جده أنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: مروا أولادكم بالصلاة وهم أبناء 7 سنين واضربوهم عليها وهم أبناء 10 سنين وفرقوا بينهم في المضاجع. رواه أبو داود. صدق رسول الله صلى الله عليه وسلم. அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், உங்கள் பிள்ளைகளை அவர்கள் 7 வயதாக இருக்கும் பொழுதே தொழுகையை கொண்டு ஏவுங்கள். வல்ரிபூஹும் அலைஹா, அவர்கள் 10 வயது ஆகிவிட்டது, அப்பொழுதும் அவர்கள் தொழவில்லை என்றால் அடித்து தொழ வையுங்கள். 10 வயது ஆன பிறகு பிள்ளைகளுக்கு மத்தியில் படுக்கக்கூடிய இடத்துல வேறுபடுத்துங்கள். குழந்தைகளை எப்படி நாம் வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதை இங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். 7 வயது ஆகும் பொழுது குழந்தைக்கு தொழுகை ஃபர்து இல்லை, கடமை இல்லை. பாலிகாக ஆகும் பொழுது, வயதுக்கு வருகிற பொழுது தான் அந்த குழந்தைக்கு தொழுகை போன்ற கடமைகள் வருகிறது. ஆனாலும் கூட 7 வயதிலேயே அவர்களை தொழும்படி நாம் பழக்க வேண்டும், அவர்களை பக்குவப்படுத்த வேண்டும். ஏனென்றால் அது ஒரு பயிற்சி. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா என்று கேட்பார்கள். அதனால் சின்ன வயசுலேயே அவர்களை தொழுகைக்கு உண்டான பயிற்சியில் நாம் அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், இமாம்கள் அவங்களுடைய வரலாற்றை நாம் பார்த்தால், ஹதரத் இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, சின்ன வயசுலேயே என்னுடைய தாய் எனக்கு வெண்ணி போட்டு, ஏன்னா பகதாதில் கடுமையான குளிராக இருக்கும், வெண்ணி போட்டு அதில் ஒது செய்ய வச்சு என்னை பள்ளிவாசலுக்கு கூட்டு போவாங்க. எப்படி கூட்டு போவாங்கன்னா, அவங்க தன்னோடு தன்னுடைய உடையோடு சேர்த்து என்னை மூடிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு கூட்டு போவாங்க. எப்போ? ஃபஜ்ருக்கு. அதே மாதிரி ஹதரத் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறாங்க, என்னை என்னுடைய தாயார் சின்ன வயசுலேயே ஃபஜ்ருக்கு எழுப்பி தலப்பா கட்டி என்ன செய்வாங்க, தொழுகைக்கு. சின்ன வயசு தானே, சின்ன பிள்ளை தானே, தூங்கட்டுமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுலேயும் கொஞ்சம் குளிராக இருந்துச்சுன்னா இந்த குளிரில் நம்ம எதுக்கு பிள்ளையை எழுப்பணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பது தான் இங்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயசுலேயே அவர்களை இந்த மாதிரி பக்குவப்படுத்த வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை எப்படி வளர்க்கணும் என்பதற்கு நிறைய வழிகாட்டுதல்களை நமக்கு தந்திருக்கிறார்.
உமர் இப்னு அபூ சல்மா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் சின்ன குழந்தையாக இருக்கிற பொழுது, சின்ன பையனாக இருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியில் தான் நான் வளர்ந்தேன். ஏன்னா இவங்க உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய மகன். உம்மு சல்மா யார் என்று சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவிமார்களில் உம்மஹாத்துல் மூமினீன், மூமின்களுடைய தாய்மார்களில் ஒருவர். அப்போ உம்மஹாத்துல் மூமினீனில் ஒருவராக இருக்கக்கூடிய உம்மு சல்மா கல்யாணம் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வந்த பிறகு அவங்க பிள்ளைகளும் அங்கே தான் என்ன செய்கிறாங்க, வளர்ந்தாங்க. ரசூலுல்லாஹ் தான் வளர்த்தாங்க. இன்றைக்கி பொதுவாக நாம் நடைமுறையில் பார்க்குறோம், ரெண்டாவது கல்யாணம் செய்யும் பொழுது அந்த பெண்ணுக்கு பிள்ளைகள் இருந்தால் அந்த பிள்ளைங்க யாரும் இங்கே வரக்கூடாது என்று இரண்டாவது கணவர் அவர் உத்தரவிடுவதை நாம் பார்க்கிறோம். இது ஒரு வகையான குறுகிய மனப்பான்மை. தாய் தான் குழந்தைய வளர்க்க முடியும். அந்த தாய்க்கு பிறந்த குழந்தைகளை இங்கே வரக்கூடாது என்று சொல்கிறது இருக்குது, அது நியாயமற்ற ஒரு கோரிக்கை அல்லது கட்டளை. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பெண் கேட்டு சென்ற பொழுது அவங்க யோசித்தாங்க, எனக்கு நிறைய பிள்ளைகள் இருக்குது அப்படின்னு யோசித்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிள்ளைகள் இருந்தால் என்ன, அது என்னுடைய பிள்ளைகள், நான் அதை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அப்படி இருக்க வேண்டும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட தான் உம்மு சல்மாவுடைய அபூ சல்மாவின் மூலமாக பிறந்த அந்த பிள்ளைகளெல்லாம் இங்கே தான் வளர்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வளர்த்தார்கள். அப்படி வளர்க்கிற சமயங்களிலே சேர்ந்து சாப்பிடுகிற பொழுது உமர் இப்னு அபி சல்மா சொல்கிறாரு, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவேன். அப்படி சேர்ந்து சாப்பிடும் பொழுது என்னுடைய கை அந்த தட்டில் எல்லா இடத்துலையும் சுற்றும். அங்கே கொஞ்சம் எடுப்பேன், இங்கே கொஞ்சம் எடுப்பேன், எங்கே எது நமக்கு பிடிச்சது இருக்குதோ அதை நான் எடுப்பதற்கு முயற்சி செய்வேன். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடிச்சி இப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, சேர்ந்து சாப்பிடும் பொழுது சின்ன பிள்ளை தான் பின்னாடி பார்த்துக்குவான் அப்படின்னு விடாமல் பின்னாடி அவனை திருத்திக்கலாம் என்று அதை ஒத்தி வைக்காமல் அப்பொழுதே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கையை பிடிச்சி இப்படிலாம் என்ன செய்யக்கூடாது, சேர்ந்து சாப்பிடும் பொழுது என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. உனக்கு பக்கத்தில் ஒக்குல் மிம்மா எலிக்க, உனக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து எடுத்து நீ சாப்பிட வேண்டும். பொதுவாக சாப்பிடும் பொழுது மத்தியிலிருந்து எடுக்கக்கூடாது. எங்கேருந்து எடுக்கணும்? நமக்கு பக்கத்தில் எங்கே இருக்குதோ அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடணும். இது தனியாக சாப்பிட்டாலும் அப்படி தான், சேர்த்து சாப்பிட்டாலும் அப்படி தான். ஏன் அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பரக்கத்து மத்தியில் தான் வந்து இறங்குது. ஒரு தட்டில் சாப்பாடு வைக்கிறோம்னு சொன்னால் அந்த சாப்பாட்டினுடைய மத்திய பகுதியில் தான் பரக்கத்து இறங்கும். எடுத்த உடனே அந்த பரக்கத்தை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அடுத்த பகுதியில் அந்த பரக்கத்து கிடைக்காது. அதனால் மத்திய பகுதியில் இறங்கி அது பரக்கத்து வியாபிக்கிறது. எனவே முன்னாடி இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிடும் பொழுது அந்த பரக்கத்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து எல்லா உணவிலும் அந்த பரக்கத்து வியாபித்து நாம் முழுமையாக பரக்கத்தான உணவு சாப்பிடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சாப்பாட்டினுடைய ஒழுங்கை கற்றுக் கொடுக்குறாங்க. ஐயா குலாம் பிள்ளையே அப்படின்னு அருமையாக பாசமாக அழைச்சி தண்டிக்கக்கூடாது, கண்டிக்கக்கூடாது, தாட் புட் அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. யா குலாம் பிள்ளையே அப்படின்னு பாசத்தோடு அழைக்க வேண்டும். அந்த அழைப்பிலேயே அவன் நம்முடைய சொல்லை கேட்க வேண்டும். அப்படி அழைத்து சொன்னாங்க, சம்மில்லா, சாப்பிடும் பொழுது முதல்ல பிஸ்மில்லா சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. வகுல் பி யமீனிக்க, வலது கையால் சாப்பிடணும். சின்ன வயசுலேயே சில பேர் இடது கையால் சாப்பிட்டு இடது கை பழக்கத்துக்கு பழக்கமாகி இப்பவும் அதே மாதிரி வரக்கூடிய ஒரு நிலை. நம்ம என்னப்பா லெஃப்ட்டு ஏன் பயன்படுத்துகிற, ரைட்டை பயன்படுத்துனா சின்ன வயசுலேயே அப்படி தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சின்ன வயசுலேயே அவன் அந்த லெஃப்ட்டை பயன்படுத்துகிறத, அதாவது இடது கையை பயன்படுத்துகிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அவனை என்ன செய்ய வேண்டும், தடுத்து அவனை வலது கையை பயன்படுத்துறது, நல்ல காரியங்களில் வந்து நல்ல வலது கையை பயன்படுத்த வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். இப்போ அந்த அடிப்படையில் சொன்னாங்க, குல், நீ சாப்பிட வேண்டும், பி யமீனிக்க, உனது வலது கையை கொண்டு சாப்பிட வேண்டும். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, எனக்கு பக்கத்தில் எது இருக்குதோ அங்கிருந்து எடுத்து சாப்பிடுன்னு சொன்னாங்க. பொதுவாக சேர்ந்து சாப்பிடும் பொழுது ஒரு இடத்துல சேர்ந்து மொத்தமாக சாப்பிட்றாரு சுன்னத்து. இன்றைக்கி சாப்பாட்டில் பறக்கத்தெல்லாம் போனதுக்கு அது ஒரு காரணம். எல்லாரும் தனித்தனியாக சாப்பிட்றோம், நிறைய வேஸ்டேஜ் வருது. ஆனால் சேர்ந்து சாப்பிடணும். அப்படி சேர்ந்து சாப்பிடும் பொழுது பிஸ்மில்லா சொன்ன பிறகு தான் சாப்பாடே தொடங்கணும். இப்போ ஒரு ஹாலு, அந்த ஹாலில் நம்ம சாப்பாடு நம்ம தட்டுக்கு வந்த உடனே நம்ம ஆரம்பிச்சிடறோம் சேர்ந்து சாப்பிடும் பொழுது. ஆனால் சுன்னத்து என்ன அப்படின்னா, சாப்பாட்டினுடைய ஒழுங்கு என்னென்னா, எல்லாத்துக்கும் சாப்பாடு வச்ச பிறகு மொத்தத்தில் ஒரு ஆள் என்ன செய்வாங்க, பிஸ்மில்லா சொல்லுவாங்க ஞாபகப்படுத்துறதுக்காக வேண்டி. அப்படி பிஸ்மில்லா சொல்லி அதுக்கு பிறகு சாப்பாடை தொடங்கணும். இது பெரியவர்களுக்கு மட்டுமல்ல, சின்ன பிள்ளைகளுக்கும் அப்படி தான். ஒரு சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதிரி பொது, அதாவது எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுகிற ஒரு சாப்பாடு மஜ்லிஸில் இருக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லலை. அதுக்கு முன்னாடி ஒரு பையன் வந்து அந்த சாப்பாட்டை கை போட்டான். அவன் சின்ன பையன் தானே, தெரியாமல் எடுத்துட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கையை பிடிச்சிட்டாங்க. அந்த பையனுடைய கையை, சின்ன பையனுடைய கையை பிடிச்சிட்டாங்க. இன்னொரு இதில் ஒரு சிறுமி வந்து சாப்பாட்டில் கையை போட்டாங்க பிஸ்மி சொல்கிறதுக்கு முன்னாடி. அந்த பெண்ணனுடைய கையையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு என்ன சொன்னாங்கன்னா, சைத்தானுடைய கை என் கையில் இருக்குதுன்னு சொன்னாங்க.
அப்படின்னா அந்த பையன்கள் பிள்ளைங்களை சைத்தான்னு சொல்ல வரல. சைத்தான் பிஸ்மில்லா சொல்லி தொடங்கப்படுகிற சாப்பாட்டில் அவன் பங்கு பெற மாட்டான். எந்த சாப்பாடு பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ அந்த சாப்பாட்டில் அவனும் சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து என்ன செய்வான், சாப்பிடுவான். அப்போ இந்த ஒட்டுமொத்த மஜ்லிஸ், இந்த ஒட்டுமொத்த கூட்டம், இவர்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அவன் வந்து தன்னுடைய கையை போட்டு அதை அலங்கோலப்படுத்த நினைக்கிறான். ஆனால் அவன் எப்படி வருவான்? இந்த மாதிரி சின்ன பிள்ளைகள் மூலமாக நம்ம என்ன நினைப்போம், சின்ன பிள்ளை தானே சாப்பிட்டு போட்டோம் அப்படின்னு நினச்சி அவனை விட்டுருவோம். அப்போ பிஸ்மில்லா சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த சாப்பாடை அவன் தொட்டு விட்டான் இல்லையா? அப்போ சின்ன பிள்ளை என்று கூட பார்க்கக்கூடாது. என்ன செய்யணும்? பிஸ்மில்லா சொல்லாமல் அவனையும் சாப்பிட்டு இருப்பா. எல்லாரும் சாப்பாடு வச்ச பிறகு அதற்கு பிறகு பிஸ்மில்லா சொன்ன பிறகு சாப்பிடணுங்கிற ஒரு பழக்கத்தை அந்த பிள்ளைகளுக்கு நாம் உருவாக்கணும். மலேசியாவில் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட்றது அப்படிங்கிறது அந்த பழக்கத்திலே இருக்கிறது காரணத்தினால இன்றைக்கும் கூட நீங்கள் ஹோட்டலுக்கு போய் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டா கூட என்ன செய்வாங்கன்னா, முதல்ல சாப்பாடு வச்ச உடனே அதாவது என்ன செய்வாங்க, பிஸ்மில்லா அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வக்கினா அதாபன்னார் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. இந்த பழக்கம் எந்த அளவுக்குன்னா தமிழர்கள், அதாவது முஸ்லீம் அல்லாத தமிழர்கள் இருக்காங்கல்ல, முஸ்லீம் மலாய் பெண்களோடு ஆண்களோடு பழகின காரணத்தினால அவங்களும் கூட துவா ஓதுவாங்க, பழகிட்டாங்க. அப்போ எந்த ஒன்றையும் நாம் பழக்கும் பொழுது அதன் பிரகாரமே மக்கள் உருவாகுவார்கள். எனவே நம்மள பல பேர் பிஸ்மில்லா சொல்ல மறந்து விடுகிறோம். ஏன்னா அந்த பழக்கமே இல்லை. அதனால் வீட்டில் நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம ஒவ்வொரு நாளும் ஞாபகப்படுத்தணும், பிஸ்மில்லா சொன்னீங்களான்னு. பிஸ்மில்லா சொல்கிறதுக்கு முன்னாடி சாப்பாடை யாரும் என்ன செய்யக்கூடாது, தொடங்கக்கூடாது. ஆக சின்ன பிள்ளை என்று கூட பார்க்கக்கூடாது, பின்னாடி அவன் திருந்திக்குவான் என்று பார்க்கக்கூடாது. இப்பொழுதே அவர்களை நாம் வளர்த்து அவர்களை பக்குவப்படுத்தி அவர்களை ஒழுங்குபடுத்தி முறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் அது நாளைக்கு அவர்களுக்கு நடைமுறையில் இருக்காது. அந்த அடிப்படையில் தான் தொழுகை பின்னாடி பார்த்துக்குவான் பையன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம என்ன செய்கிறோம், தொழுகையில் பிள்ளைகளை நம்ம என்ன செய்கிறதில்ல, பழக்கிறது இல்லை. அதுலேயும் குறிப்பாக ஃபஜ்ருக்கு நாம் தொழுதா கூட பிள்ளைகளை நம்ம என்ன செய்கிறதில்ல, எழுப்புறதும் இல்லை, எழுப்பி கொண்டு கூட்டிக் கொண்டு வருவதும் இல்லை. ஆனால் அது நல்லது இல்லைங்கிறது தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. 7 வயதாக இருக்கும் பொழுதே பிள்ளையை என்ன செய்யணும், பள்ளிவாசலுக்கு கூட்டு வந்துடணும், அப்படி பழக்கணும். 10 வயசு ஆகி அவன் தொழலை அப்படின்னு சொன்னால் அவனை அடிக்கணுங்கிறாங்க, அடித்து அவனை தொழ வையுங்கள் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி 10 வயசு ஆயிடுச்சுன்னா வீட்டில் ஒரே இடத்துல ஆணையும் பெண்ணையும் என்ன செய்யக்கூடாது, பிள்ளைகளை சகோதர சகோதரிகள் தான் ஆனாலும் கூட ஒரே இடத்துல படுக்க வைக்கக்கூடாது. அந்த சகோதரன் படுக்கக்கூடிய இடம் வேறையாக இருக்க வேண்டும், சகோதரி படுக்கக்கூடிய இடம் வேறையாக இருக்க வேண்டும். அதில் பல வகையான கயிறுகளும் அதில் பல வகையான ஒழுக்கங்களும் இருக்கிறது. இப்படியெல்லாம் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. சின்ன பிள்ளைங்க பள்ளிவாசலுக்கு வர்றதையும் தடுக்கலை.
தடுக்கக்கூடாது. அவங்க பார்க்கணும், எப்படி தொழுகிறாங்கங்கிறத பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு பள்ளிவாசலுக்கு வருவது அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியாக பின்னாடி என்ன செய்யும், அது மாறிவிடும். செல்லாசில மெம்பரில் நின்று குத்துபா ஓதி கொண்டிருக்கும் பொழுது ஹசன் ஹுசைன் வருகிறார்கள். சின்ன பிள்ளை தத்தி தத்தி நடந்து வருகிறார்கள். சிகப்பு ஆடை அணிந்திருந்தார்கள். பெருமானார் குத்துபா ஓதிட்டு இருக்கிறாங்க. அவங்க சின்ன பிள்ளையா இருந்த காரணத்தினால வந்து நடந்து வர்றதை பார்த்தா கீழே விழுந்துருவாங்க போல தெரியுது. உடனே என்ன செஞ்சாங்க, குத்துபாவில் இருந்து மெம்பரில் இருந்து இறங்கி அந்த பிள்ளைகளை தூக்கி வைத்து கொண்டு குத்துபா ஓதுனாங்க. அப்போ சொன்னாங்க, இன்னம்மா அம்மாளுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, பிள்ளைகள் வந்து சோதனை தானே, அதனால் அவங்க வரும்பொழுது பிள்ளைங்க வரும்பொழுது அவங்க கீழே விழுந்துருவாங்களே அப்படிங்கிற அந்த ஃபீலிங் எனக்கு வந்துச்சு, அதனால் நான் தூக்கி கொண்டு நான் வந்தேன் என்று சொன்னார். அப்போ அந்த வயசில் கூட பிள்ளைங்க பள்ளிவாசலுக்கு வர்றதை ரசூலுல்லாஹ் என்ன செய்யலை, நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதாவது சேட்டை செய்யாமல் பார்த்துக்க வேண்டும் என்பது தானே தவிர அவர்களை பள்ளிவாசலுக்கு வராமல் தடுக்கவோ அல்லது அவர்களுக்கு பள்ளிவாசல் அனுமதி இல்லை என்று சொல்லவோ கூடாது என்பதுதான் அந்த ஹதீஸிலிருந்து நாம் வழங்கிக் கொள்கிறோம். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல வழிமுறைகளை நாமும் பின்பற்றி நம்முடைய பிள்ளைகளுக்கும் அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி.